அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து உட் கிரைன்ஸ் டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம உட் கிரைன்ஸ் டிசைன் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி நான் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலர் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன, இது எல்லாமே எனாமல் தான். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே எனாமல் தான். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிட் ஆஃப் பெயிண்ட்டு ஃபுல்லாகவே 2 கோடு இப்போ apply பண்ணிடணும். 2 கோடு apply பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து <clears throat> colour mix பண்ணுறோம். இதுக்கு தேவையான கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு இருந்தால் ரெட்டு எடுத்துக்கலாம், பிளாக் எடுத்துங்க. இது ஃபுல்லாக இந்த 3 கலர் வச்சு நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மிட் ஆஃப் கலர் கொஞ்சம் இருந்தால் அதுவும் கொஞ்சம் எடுத்துங்க. இந்த 4 கலர் வச்சு நீங்கள் சூப்பராக கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர்ன்றது வந்து நீங்கள் ஒரு ஒன் டைம் வந்து கரெக்டாக ஒரே வழியாக ஃபுல்லாகவே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா தேவையான அளவுக்கு டார்க் தேவைன்னா நீங்கள் அந்த அளவுக்கு டார்க் பண்ணால் போதும். நீங்கள் ஏன்னா ஒரே டைமில் நீங்கள் எல்லா கலரும் ஊற்றிட்டிங்கன்னா என்ன ஆகுனா ஃபுல்லாகவே கலர் டார்க் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். லைட்டாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடிங்க. இதில் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாகவே எனாமல் தான். இது வாட்டர் பேஸ்லேயும் பண்ணலாம். ஃபுல்லாகவே இதில் நம்ம வந்து ஒரு கபோர்டு ஒர்க்கு, வுட்டு எல்லாமே ஃபுல்லாமே நம்ம வந்து எனாமலில் யூஸ் பண்ணோம். அதனால் வந்து நம்ம வந்து இன்டீரியரில் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எனாமல் தான். அதனால் கொஞ்சம் கிளாஸியாக இருக்குன்றதுக்காக வந்து இதை நம்ம எனாமலில் பண்ணுறோம். இதில் வந்து மேட்டை தேவைன்னா நீங்கள் வந்து வாட்டர் பேஸ்லேயும் பண்ணலாம். இது நம்ம இதில் யூஸ் பண்ணுற கலரை அது அப்படியே வாட்டர் பேஸில் வச்சு அப்படியே பண்ண வேண்டியதான் இது ஃபுல்லாகவே. அதேமாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள், ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்பவும் உடனே ஊற்றி டார்க் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லைட் பண்ண முடியாது, சிரமமாக இருக்கும். அதனால் மிக்சிங்கன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோயில் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, ஹவுஸ் பெயிண்டிங்கு, நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம். எல்லாமே ஹவுஸ் பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் கொடுத்து ஆள் கொடுங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே ஒரு கோடு இது. அதேமாதிரி இந்த மிட் ஃபார் பெயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேஸ் கோட்டு 2 கோடு போடணும்னா ஒரு கோடு போடாதீங்க. 2 கோடு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பட்டியெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ப்ரைமர் ஒரு கோடு, 2 கோடு மிட் பஃப் பெயிண்ட்டு ஒரு 2 கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கலர் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரே கோட்டில் போட்டிங்கன்னா அது கவர் ஆகாது. இந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க் தேவை, எந்த அளவுக்கு லைட் தேவைன்ற அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு டச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து apply பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உடனே நீங்கள் apply பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கும், ஒரு ஒரு நேரத்தில் வந்து லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இந்த தேவையான கலர் வந்து அந்த உட் கிரைன்ஸுக்கு தேவையான கலர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக தான் நீங்கள் எப்பயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு லைனை வந்து இழுத்து பாருங்கள். இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த டார்க்கு போதுன்னா டார்க்கு பண்ணுங்கள், இல்லை லைட் போதுன்னா லைட் பண்ணிங்க. எப்பயுமே கலரை வந்து நீங்கள் ஒரே டைம்லேயே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஃபுல்லாகவே ஏன்னா ஒரு கபோர்டு ஒர்க்குன்னும் போது நம்ம கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணுவோம். அந்த கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணும்போது என்ன ஆகுனா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணோன்னா கலர் தீர்ந்துருச்சுன்னா திரும்ப அது கலர் மாறி மாறி மிக்ஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் ஒன் டைம் பண்ணினீங்கன்னா நீங்கள் வந்து கலர் வந்து ஃபுல்லாகவே ஒரே கலராக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிரைன்ஸ் போட ஆரம்பிங்க. இது நம்ம தேவையான டூல்ஸ் எதுவுமே கிடையாது. இது தின்னர் வந்து இதுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவைன்னா தின்னரு, ஒரு ரெட்டு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ ஒன்று, பிளாக் ஒன்று, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அந்த மிட் பஃப் பெயிண்ட்டு, இது மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து இதில் யூஸ் பண்ணுறது என்ன தின்னர்னா நார்மல் தின்னர் தான் யூஸ் பண்ணோம். இதில் வந்து என்சி தின்னர் யூஸ் பண்ணக்கூடாது, நார்மல் தின்னர் தான் ஃபுல்லாகவே. ஏன்னா இதில் எல்லாமே வந்து நம்ம எனாமல் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இது நார்மல் எனாமல், எப்பயுமே நம்ம வீட்டுக்கு வாங்குகிற நார்மல் எனாமல் தான். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நார்மல் தின்னர் யூஸ் பண்ணுங்கள். இது இதே மாதிரி இந்த கிரைன்ஸ் நீங்கள் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணால் திரும்ப செகண்டில் ரெண்டு லேயராக பண்ணிங்க. அப்போ உங்களுக்கு கலருக்கு உண்டான குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயரோட விடாத ரெண்டாவது லேயரும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் தேவையான டார்க்கு கரெக்டாக கிடைக்கும். அதுதான் இது. இது வந்து தேவையானது நம்ம டூல்ஸ் வந்து நம்ம வேஸ்ட்லேயும் பண்ணலாம், ப்ரெஷ்லேயும் பண்ணலாம். நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து வேஸ்ட்டு தான் பண்ணுறோம். ஃபுல்லாகவே வேஸ்ட்லேயே எல்லாத்தையும் பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கு இது வந்து ரெண்டு லேயர் பண்ணுங்கள், ஒரு லேயரோட விடாதீங்க. ஏன்னா ஒரு லேயர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லுக்கு கிடைக்காது. மெயினாக வந்து நீங்கள் ரெண்டு லேயர் பண்ணணும். அது அந்த மாதிரி பண்ணினா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு லுக்கும் நல்லாயிருக்கும். இது நான் நீங்கள் ஃபுல்லாகவே ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து லைட்டாக டச் விட்டு கூட ஒரு லைட்டாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் ஃபுல்லாக இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக உட்டன் டைப்பில் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் கொடுத்து ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாமே ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.